ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 38. க்வஜித் அல்பம் க்வஜித் பூரி புஞ்சே அன்னம் ஸ்வாது அஸ்வாதுவா க்வஜித் பூரி குணே உபேதம் குணஹீனம் உத க்வச்சித் ஸ்ரத்தையே உபஹ்ருதம் க்வாபி கதாச்சின்மானவர்ஜிதம் புஞ்சே புக்த்வாத கஸ்மிம்ச்சித் திவா நக்தம் யத்ருச்சயா. One by one meaning. க்வச்சித் சில சமயம், அல்பம் மிக குறைந்த அளவு, க்வச்சித் சில சமயம் அதிக அளவு, க்வச்சித் பூரி சில சமயம் அதிக அளவு, புஞ்சே நான் உண்கிறேன், அன்னம் உணவு, ஸ்வாது சுவையான, அஸ்வாது சுவையற்ற, வா அல்லது, க்வச்சித் சில சமயம், பூரி அதிகமான, குண உபேதம் நல்ல வாசனையுள்ள, குணஹீனம் வாசனை இல்லாத, உத அல்லது, க்வச்சித் சில சமயம், ஸ்ரத்தையா மரியாதையுடன், உபஹ்ருதம் ஒருவரால் கொண்டு வரப்படுகிறது, குவாபி சில சமயம், கதாச்சித் சில சமயம், மானவர்ஜிதம் மரியாதையின்றி வழங்கப்படுகிறது, புஞ்சே நான் உண்கிறேன், புக்த்வா உண்டபின், அத அப்படியே, கஸ்மின் சித் சில சமயம், ஏதோ ஒரு இடத்தில், திவா பகலில், நக்தம் அல்லது இரவில், யத்ருச்சயா கிடைப்பது போல. டிரான்ஸ்லேஷன். சில சமயங்களில் மிக குறைவாகவும் சில சமயங்களில் மிகவும் அதிகமாகவும் நான் உண்கிறேன். சில சமயங்களில் உணவு சுவை மிக்கதாகவும் சில சமயங்களில் உணவு சுவையற்றதாகவும் இருக்கும். சில சமயங்களில் மிகுந்த மரியாதையுடன் பிரசாதம் கொடுக்கப்படும். சில சமயங்களில் அலட்சியமாக உணவு கொடுக்கப்படும். சில சமயங்களில் பகலிலும் சில சமயங்களில் இரவிலும் நான் உண்கிறேன். இவ்வாறாக எனக்கு சுலபமாக கிடைப்பதையே நான் உண்கிறேன். பதம் 31. க்ஷௌமம் துகூலம் அஜினம் சீரம் வல்கலம் ஏவ வா வசே அன்யத் அபி சம்பிராப்தம் திஷ்டபுக் துஷ்டதீரகம்.
Word by word meaning. க்ஷௌமம் சணல் துணி, துக்கூலம் பட்டு அல்லது பருத்தி, அஜினம் மான்தோல், சீரம் இடுப்பு துணி, வல்கலம் மரவுரி, ஏவ உள்ளபடி, வா அல்லது வசே நான் அணிகிறேன், அன்யத் வேறொன்று, அபி என்ற போதிலும், சம்பிராப்தம் கிடைத்தபடி, திஷ்டபுக் விதிப்படி, துஷ்ட திருப்தியடைந்த, தி மனதை உடையவனாக, அகம் நான் இருக்கிறேன். டிரான்ஸ்லேஷன். என்னுடைய விதியின்படி சணல் துணி, பட்டு, பருத்தி, மர உரி, சணல் துணி, பட்டு துணி, பருத்தி ஆடை, மர உரி அல்லது மான்தோல் ஆகியவற்றுள் எது கிடைக்கிறதோ அதையே நான் என்னுடைய தேகத்தை மறைக்க உபயோகிக்கிறேன். அதை கொண்டு நான் சஞ்சலமில்லாமல் முழு திருப்தியுடன் இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதங்கள் 38, 39 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.